ஏ ரெண்டு பவுன் செயின் ஏது? சரி இந்தா நீ மாட்டிக்கோ, அழகா இருக்கும்.
வந்து எடுத்துக்க. ஏ எவ்வளவு உனக்கு வாங்கி கொடுத்ததே நான் எதுக்கு மாட்டிக்கணும்?
இந்தா. எனக்கு ஏது எக்ஸ்ல வர
எனக்கு என்ன தெரியும், நான் தான் உன் லவ்வர்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
சப்பா.
அது உனக்கு அவளுக்கு ஏதோ லிங்க் இருக்கிறதுனால தான் கொண்டு வந்து கொடுத்துட்டு போய்க்கிறா.
ஏய் சம்மந்தமே இல்லாமல் நாம் போட்டுக்கூடாது சரியா?
உனக்கு அவளுக்கு தான் சம்பந்தம் இருக்குது, அதனால தானே கொண்டாந்து கொடுத்துட்டு போயிருக்கா.
முதல்ல எனக்கு ரெண்டு பவுன் என்ன சும்மா நினச்சிட்டு இருக்கிறீங்களா? ஒரு லட்ச ரூபா செய்கூலி சேதாரம் போட்டால் இன்னும் சேர்த்தி வரும்.
ஓ, அவ கஷ்டப்பட்டு எடுத்து செலவு பண்ணிட்டான்னு உனக்கு வருத்தமா இருக்கா? உன்னோட எக்ஸ் லவர் தான் சொல்லிட்டு போனான்.
ஆ எக்ஸ் லவரா?
ஆமா, எக்ஸ் லவரோ இல்ல இப்பத்துக்கு கரண்ட் லவ்வரோ எனக்கு என்ன தெரியும்?
எக்ஸ் லவர் வந்து பார்த்தீங்கன்னா சீ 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 வேற யாரோ கொடுத்தாங்கன்னு சொல்றேன். நீ கொடுத்தேன்னு சொன்னா உடனே போட்டுக்குவேன். யாருதோன்னு சொல்றதுனால எனக்கு போட்டுக்க மனசு வரல.
ஆமா, நான் கொடுத்தேன்னு சொன்னா உடனே போட்டுக்குவேன். அவ கொடுத்தான்னு சொன்னா அந்தான போய் எனக்கு தெரியாம ரகசியமா போட்டுக்குவேன். வாங்க,
ஏன் பாப்பா என்ன பண்றா?
விளையாடிட்டு இருக்கா.
விளையாண்டுட்டு இருக்காளா? தண்ணி கொண்டுடா.
இருங்க ஒரு நிமிஷம்.
ஏன் போனாலும் முடிஞ்சிச்சு.
போன வேலையெல்லாம் முடிச்சிட்டியா?
லேப்டாப் சர்வீஸுக்கு ஒரு ஒரு வாரம் ஆகும்ட்டாங்க. ஒரு வாரம்லாம் முடியாதுங்க, ரெண்டே நாளில் முடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
இப்பெல்லாம் நிறைய வேலையை சீக்கிரமா முடிச்சிடுறியாட்டாங்குது.
என்னது
நிறைய வேலை நடக்குது எனக்கு தெரியாம.
என்ன உனக்கு தெரியாம நடக்குது? உனக்கு சொல்லிட்டு தானே போனேன் லேப்டாப் சர்வீஸ் கொடுக்க போகிறேன், ஒரு வாரம்லாம் ஆகாதுங்க, ரெண்டே நாளில் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயம் மட்டும் தான் என்கிட்ட சொல்றீங்க, சொல்லாம நிறைய விஷயம் நடந்துட்டு இருக்குது.
என்னது
இப்படிதான் நான் ஏமாந்துட்டு இருக்கேன்னு எனக்கு இப்பதான் தெரியுது.
ஒரே வேர்க்குது, வா ஏசி போட்டு உள்ளே இருக்கலாம். ரோஸ் மில்க் எடுத்துட்டு வா.
நீ போங்க, ஏசி போட்டு நல்லா ஜாலியா இருங்க. நான் தான் வயித்தெரிச்சல்ல இருக்கிறேன்.
என்னாச்சு உனக்கு திடீர்னு மாற்றி மாற்றி பேசுகிற?
நான் மாத்தி மாத்தி பேசுறேன்னா இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு தெரியுமா இங்க?
என்ன நடக்குது?
எனக்கு உனக்கெல்லாம் தெரியும், எனக்கு தான் எதுவுமே தெரியாம இருந்துச்சு. இப்பதான் நீ மாட்டி இருக்கிற.
என்ன மாட்டி இருக்க? என்ன மாற்றி மாற்றி பேசுகிற? என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும்?
ஒரு பொண்ணு வந்தா ஒரு பொண்ணு வந்தா ஏன் தங்கச்சி இல்ல, உன்னோட எக்ஸ் லவராமே.
ஆ யார் உன் தங்கச்சியா? ஆ என்னது?
உன் எக்ஸ் லவர்னு சொல்லி ஒருத்தி வந்துட்டு இன்னைக்கு அக்ஷய திருதியான், அதனால உனக்கு ரெண்டு பவுன்ல வந்து செயின் எடுத்து கொடுத்துருக்காளாம்.
ஆ
செயின் அவ மூஞ்சில தான் தூக்கி எறிஞ்சா. அவ வந்து எனக்கு நான் ஆசையா அவருக்கோசரம் வாங்கினேன் அப்படின்னு கொஞ்சி கொஞ்சி உன்னை பேசுறா.
ஏய் என்ன சொல்கிற?
என்ன நடக்குதுங்க? என்னை பார்த்தா என்ன உனக்கு இழிச்சு வாய் மாதிரி தெரியுதா? உனக்கு இங்க கஷ்டப்பட்டு எல்லாமே செஞ்சிட்டு இருக்கிறேன், ஒருத்தி வந்து உன்னை வந்து டார்லிங்கிறா, அதுங்கிறா, இதுங்கிறா, அவருங்கிறா, ஆசையா வாங்கினாங்கிறா.
ஏய் யாராவது உன்னை பிராங்க் பண்ணியிருப்பாங்க, யாராவது உன்னை பிராங்க் பண்ணியிருப்பாங்க.
என்னை யாருங்க பிராங்க் பண்ண போறா? எனக்கு யார் இருக்கிறா?
ஏ எனக்கு ஏது எக்ஸ்ல வர?
எனக்கு என்ன தெரியும், நான் தான் உன் லவ்வர்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா தான் இப்பதான் வரிசையா ஒவ்வொருத்தையா வராங்களே.
சப்பா என்னது ஒவ்வொருத்தியா வராங்களா?
ஆமா,
ஏய் எப்போ நீ பார்த்த ஒவ்வொருத்தியா வர்றத?
இப்பதான் ஒருத்தி வந்து செயினை கொடுத்துட்டு போறா. யாராவது ஒரு இழிச்ச வாய் வந்து செயின், கோல்டு செயினை போய் கொடுத்துட்டு போவாளா வந்து?
எனக்கோசரம் கோல்டு செயின் கொடுத்தாங்களா?
இரு, நீ நம்ப மாட்டேன், நம்ம எடுத்துட்டு வரேன்.
என்ன சொல்ற? ஏய் உண்மையை சொல்லுப்பா. என்ன அது?
வா வா, நீ மார்க்குக்கு வா.
என்ன உள்ள உள்ளவா?
நீ அங்கெல்லாம் போகாதங்க, வா முதல்ல வெளியே வா.
ஏன் ஏன் எதுக்கு இங்க இருக்கணும்?
நில்லு நீ.
ஏ
முதல்ல எனக்கு ஒரு பதில சொல்லிட்டு அப்புறமா உள்ள போ.
என்னத்த பதில்?
நீ உள்ள போனாலும் சரி, நான் வெளியே போனாலும் சரி.
சீன் போடுவியா? நான் வெளியே கிளம்புறேன், பேக் மாட்டிக்கிட்டேன், நான் வெளியே கிளம்புறேன்.
ஆ போ, போய் சந்தோஷமா இருக்க தானே போவேன் அவ கூட.
இப்போ எதுக்கு? அதாவது எவ கூட
இப்ப வந்துட்டு போனாள அவ கூட தான்.
யாரோ யாரோ பேர் சொல்லு.
அவ பேர்லாம் எனக்கு தெரியாது.
பேரே தெரியாம நடிக்கிறியா? சொல்லு.
அப்படி உன் இவ வந்து கொடுத்துட்டு போனா, நீ அவதான் கொடுத்துட்டு போனா நல்ல செயின்.
என்ன என்னது இதுல இருக்கு? செயினா? என்ன பில்லு இருக்கு? ஏ ரெண்டு பவுன் செயின் ஏது?
ஏ போயிட்டா நான் பைத்தியக்காரியா? எத்தனை தாட்டி உன்ட்டு சொல்றது?
ஏ விளையாடாத விளையாடாத விளையாடாத.
எவ்வளவு வந்து உன்கிட்ட கொடுத்துட்டு போ சொல்லி கொடுத்துட்டு போனான்றல.
நம்மக்கிட்ட நம்மக்கிட்ட ஒரு பவுனில் தான் செயின் இருக்கு, இதுன்னு ரெண்டு பவுனில் செயின். ஏய் விளையாடாத, உண்மையை சொல்லிவிடு.
ஏய் என்கிட்ட என்ன காசா இருக்குது நான் வாங்குறதுக்கு நான் வாங்குறதுக்கு ஏ டென்ஷன் படுத்திட்டு இருக்காதீங்க.
ஏது அமௌண்ட்டு? எனக்கு ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணுறது வாங்கியிருக்கியா?
நானே வந்து கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்கிறேன். அப்புறம் நான் சரியான கோபம் ஆயிருவேன் தெரிஞ்சுக்க.
சரி இந்தா நீ மாட்டிக்கோ, அழகா இருக்கும்.
ஏ எவ்வளவு உனக்கு வாங்கி கொடுத்ததே நான் எதுக்கு மாட்டிக்கணும்?
இந்தா. ஏய் எவ்வளோ எனக்கு யார் வாங்கி கொடுத்தா?
இப்ப யாராவது இங்க பாருங்க, யாராவது வந்து காசு போட்டு போய் தங்கம் இருக்கிற விலையில ரெண்டு பவுன் செயினை கொண்டாந்து கொடுத்துட்டு போவாளா?
இவ்வளோ பல பல பலன்னு இருக்குது, அருமையாக இருக்குது.
உனக்கு அவளுக்கு ஏதோ லிங்க் இருக்கிறதுனால தான் கொண்டாந்து கொடுத்துட்டு போய்க்கிறா.
ஏய் அதாவது சம்மந்தமே இல்லாமல் நாம் போட்டுக்கூடாது சரியா?
உனக்கு அவளுக்கு தான் சம்பந்தம் இருக்குது, அதனாலதானே கொண்டாந்து கொடுத்துட்டு போயிருக்கா.
முதல்ல எனக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது, எனக்கும் அவளுக்கும் சம்மந்தம் கிடையாது, யாருன்னே தெரியாது எனக்கு.
ஏங்க போதுங்க போதும் சரியா?
எனக்கு உன்னை மட்டும்தான் தெரியும், எனக்கு உன்னை மட்டும்தான் தெரியும்.
இந்த நடிச்சது வரைக்கும் நீ போதும்.
ரெண்டு பவுன் என்ன சும்மா நினச்சிட்டு இருக்கிறீங்களா? ஒரு லட்ச ரூபா இதில் செய்கூலி சேதாரம் போட்டால் இன்னும் சேர்த்தி வரும்.
ஓ அவ கஷ்டப்பட்டு எடுத்து செலவு பண்ணிட்டான்னு உனக்கு வருத்தமா இருக்கா?
ஏய் யார் எனக்கு எனக்காக யார் கிஃப்ட் பண்ணுறாங்கிற சிஸ்டர் தான் எனக்கு நிறைய பேர் இருக்காங்க.
உன் சிஸ்டர்லாம் சொல்ல, உன்னோட எக்ஸ் லவர் தான் சொல்லிட்டு போனான்.
ஆ எக்ஸ் லவரா?
ஆமா எக்ஸ் லவரோ இல்ல இப்பத்துக்கு கரண்ட் லவரா எனக்கு என்ன தெரியும்?
எக்ஸ் லவர் வந்து பார்த்தீங்கன்னா சீ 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 சீ
ஏன் ஏன் என் முன்னாடி அவ வந்து சொல்லக்கூடாதுன்னு எக்ஸ் லவர்னு சொல்லிட்டு போயிருக்கா.
யார் பேர் சொல்லு, நீ சொல்கிறத நான் நம்ப மாட்டேன். பேர் சொல்லு, அட்ரஸ் சொல்லு.
ஆமாப்பா நான் சொல்றத நீ ஏப்பா நம்புவ?
இந்த சரி பேர் போட்டிருக்கு, பேர் போட்டிருக்கு, எந்த கடன் பேர் போட்டிருக்கு?
அவ சொன்னா நம்புவ. அவ சொன்ன நீ சொல்லி நம்பி நம்பி தான் நான் ஏமாந்து போய் உட்காந்துட்டு இருக்கிறேன்.
இரு இரு, இல்லை இல்லை, எந்த கடன் பேர் போட்டிருக்கு? நான் வந்து அந்த கடையிலே போய் இந்த இது யார் வாங்கினாங்க?
போய் பாத்தீங்கன்னா பாரு, இல்ல அவ கூட போய் ஊர் சுத்திட்டு வா, என்னமோ பண்ணு.
நீ தானே வாங்கின, நீ தானே வாங்கின,
ஏ என்கிட்டங்க காசு இருக்குதே, சும்மா என்னை கோவப்படுத்தாதீங்க.
நீ தான். இதான் நான் லவ் பண்ணிட்டு இருக்கும்போது என்னை விட அதிக சேலரி வாங்கினவாச்சே, லேப் டெக்னீஷியனாக ஒர்க் பண்ணவன், பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் வேலை செஞ்சவ நீ.
ஏங்க அந்த காசெல்லாம் எப்பயோ தீர்ந்து போச்சுங்க.
சேவிங் என்னை விட நான் பத்தாயிரம் வச்சுருந்தா நீ ஒரு லட்சம் வச்சிருப்பிய அப்பயே.
ஏ கோவப்படுத்தாத.
நீ பயங்கரமான ஆளாச்சே, நீ அப்பயே சேவிங் நிறையா பண்ணி வச்சிருந்த.
இப்ப இப்ப என் அக்கௌண்ட்ல எவ்வளவு இருக்குன்னு உனக்கே தெரியாதா?
பிள்ளைக்கு பிள்ளைக்கு நான் சேர்த்துறத விட
ஐநூறு ரூபாய் தான் மினிமம் பேலன்ஸே இருக்குது என்கிட்ட. அப்ப எப்படி நான் வாங்கியிருப்பேன்?
பிள்ளைக்கு பிள்ளைக்கு நான் சேர்த்துறத விட நீ தான் அதிகமாக சேர்த்துற, எனக்கு நல்லாவே தெரியும்.
ஏய் இங்க பாரு, இந்த மாதிரி பேச்ச மாத்தி என்னைய ஓ என்னைய வந்து பெருமையா பேசுனேன்னா நான் உன்னைய விட்டுருவேன்னு நினைச்சிட்டு இருக்கிறியா?
ஏய் ஃபன் பண்ணாத. இது யார் கொடுத்தாங்கன்னு அவங்ககிட்ட திருப்பி கொடுத்துட்டு பார்க்கலாம். போய் கொடுத்துருவா போ, தெரியும்னு சொன்னல.
எனக்கு என்ன தெரியும்? அவளுக்கு வீடு தெரியும், நீ சொல்லியிருப்ப, அதனால வந்து கொடுத்துட்டு போனா. எனக்கு அவன் வீடு எங்க தெரியும்?
உண்மையை சொல்லு, இந்த ரெண்டு பவுன் கோல்டு யாருது, யார் கொடுத்தா? உண்மையை சொன்னால் விட்டுருவேன், இல்லை அப்படின்னா இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிப்பேன். உண்மையை சொல்லிடு.
நானே அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சு அவ எவ, உனக்கு இப்ப என்ன லிங்க்கு, இல்ல முன்னாடி லிங்கா இப்ப லிங்கான்னு நான் பாக்குறேன்.
சப்பா டேய் செயின் பார்க்கறதுக்கு
ஏங்க நான் தான் டென்ஷன் ஆகி நான் தான் டென்ஷன் ஆகணும், நீ ஒன்றும் டென்ஷன் ஆகக்கூடாது சரியா?
டென்ஷனில் வேர்க்குது, பயங்கரமாக வேர்க்குது. ஏசி போட்டுவிட்டேன், எனக்கு பயங்கர டென்ஷனில் இருக்கேன் நான்.
ஏன்னா காமெடி பண்றதுதான் நினைப்பாங்க.
ஆனால் இந்த செயின் இந்த செயின் வந்து நீயே போட்டுக்கோ. ஆனால் வந்து யார் வாங்கினதுன்னு நல்லா தெரிஞ்சு போச்சு, நீ தான் வாங்கியிருக்க. பாப்பாவுக்கு சேர்த்து வச்சிருந்த பேமெண்ட்டில் சேர்த்து வச்சிருக்க.
ஏ கடுப்பு அடிக்காதீங்க. எவ்வளவு என்ன உனக்கு வாங்கி கொடுப்பா, அது என்னைய போட்டு சொல்லி என்னை ஏமாத்திட்டு இருக்கிறியா?
தங்கத்தை பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குது. வேற யாரோ கொடுத்தாங்கன்னு சொல்கிறேன், நீ கொடுத்தேன்னு சொன்னால் உடனே போட்டுக்குவேன். யாருதோன்னு சொல்கிறனால எனக்கு போட்டுக்க மனசு வரல.
ஆமா, நான் கொடுத்தேன்னு சொன்னா உடனே போட்டுக்குவேன். அவ கொடுத்தான்னு சொன்னா அந்தான போய் எனக்கு தெரியாம ரகசியமா போட்டுக்குவேன். அதானே?
சரி, என்ன என்ன பண்ணலான்னு சொல்கிற சொல்லு, என்ன பண்ணலாம்?
யார் அவ? என்ன எத்தனை பேர் இருக்காங்க இன்னும்? அதெல்லாம் சொல்லு.
சப்பா, என் மூஞ்சிக்கு ஒருத்தி கிடைக்கிறதே கஷ்டம். ஆ இதில் வந்து எத்தனை பேரை சொல்கிறான்?
ஆஹ் இப்படி சொல்லி சொல்லிதான் ஏமாத்திட்டு திரியிற. எத்தனையோ பேர் அப்படிதான் சொல்லி ஏமாத்திட்டு.
ஆ சீ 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 சீ. என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட என்னை பற்றி கேட்டுப்பாரு. உன்னை லவ் பண்ணுறதுக்கு முன்னாடி எந்த பொண்ணையும் பார்த்தது கிடையாது.
ஆமா ஆமா, உன்னைய உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தானே, அவங்க கிட்ட உன்னைய பத்தி நல்லதா சொல்லுவாங்க, அப்படிதான் சொல்லி வைப்ப.
நல்லதாக சொல்லுவாங்க, நல்லதாக தான் இருக்குது.
நீ சொல்லி வச்சிருப்பப்பா.
நல்லது இருந்தால் தானே நல்லது சொல்லுவாங்க, கெட்டது இருந்தால் உடனே சொல்லிடுவாங்க.
நான் ஏமாந்து போயிட்டேன், இப்பதான் தெரியுது எனக்கு.
சப்பா, என்னதான் முடிவுக்கு வர?
ஆஹ் நான் என்ன முடிவுக்கு வரனா உனக்கு என்ன சொல்லு?
ஓடியே போயிரு, நான் கிளம்புறேன்.
ஆ போயிரு, ஓடியே போயிரு நீ அவ கூட.
ஏய், சம்மந்தம்லாம் பேசக்கூடாது. இந்தா அப்படி யார் கொடுத்தாங்க உண்மையை சொல்லிடு.
எனக்கெல்லாம் தெரியாதுங்க, எனக்கு தெரியாது.
உண்மையை சொல்கிற நேரம் வந்துருச்சு. இப்போ என்ன சந்தேகப்படுறியா? சந்தேக சப்பா, எவ்வளோவா?
சந்தேகப்படல, உறுதியா சொல்றேன் எவ்வளோ இருக்கிறான்னு.
யாரு எவ்வளோங்களோவா?
எவ்வளவுங்களோ? ஆமா,
வடிவேல் காமெடி ஒன்று வரும். ஏங்க மல்லிப்பூ வாங்கிட்டு போங்களேன் பொண்டாட்டிகளுக்கு அப்படின்றாங்க. பொண்டாட்டிகளுக்கா? ஒருத்திக்கே வக்கில்ல பொண்டாட்டிகளுக்குன்ற அது அது மாதிரி நீ சொல்கிற பொண்டாட்டிகளுக்குன்னு அது மாதிரி நிறைய பேர் மாதிரி சொல்கிறிய.
என்னை வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்கிறது ஏன்னு இப்பதான் நான் கண்டுபிடிச்சிருக்கிறேன் தெரியுமா?
வேலை செய்ய வேலை செய்யறதுக்கு நீ தாண்டி வீட்டுக்குள்ளே இருக்கணும்ண்ணே.
ஆமா, நான் நான் வீட்டுக்குள்ளேயே வீட்டுக்குள்ளேயே என்னை அடைச்சி வச்சுட்டு வெளியே அவளுங்களோட போய் சுத்தி சுத்திட்டு வரேன் டெய்லியும்.
சாமி கும்பிட்றது வீட்டுக்குள்ளே வேலை. வெயில் வெயில் வெயிலாக இருக்குதே வெளியே. நீ ஒன்று சொல்கிற, நான் ஒன்று சொல்கிறேன்.
அப்படி இதுக்குதான் நீ வந்து நான் போய் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு வரேன், சும்மா வெளியே போய் காத்து வாங்கிட்டு வரேன்ட்டு போயிட்டு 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 விளையாண்டு வந்துட்டு இருக்கிறேன்.
ஆஹா ஆ வெளியே வெயில் வெளியே வெயில் ஓவராக இருக்குது, உள்ளே ஏசி போட்டு ஜாலியாக இருக்கலாம், வெளியெல்லாம் வேணாங்க. ஆ மழை காலத்து டைமில் கூப்பிட்டு போங்க, இப்போலாம் வேணாங்கன்னு சொல்லி சீன் போட்டுட்டு இப்போ நீ ஒரு கதை கட்டுறியா?
நான் சொன்னது இந்த மாசம், ஆனா நீ வந்து நம்ம கல்யாணம் பண்ணதுல இருந்து இததான் ஒரு வழியா நீ பண்ணிட்டு இருக்கிற.
சரி, நான் கண்டுபிடிச்சிட்டேன் நான் கண்டுபிடிச்சிட்டேன் அக்ஷய திருதிக்கு நீ தான் எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணியிருக்க. இந்த நீயே போட்டுக்க,
சார் இங்க பாருங்க, கோவப்படுத்தாதீங்க. யாரோ வாங்கினதெல்லாம் எனக்கு வேண்டாம் ஒன்றும்.
நீயே போட்டுக்க. ஆ
அட்சய திருதிக்கு வாங்குறதா தான் என் பிள்ளைக்கு தான் நான் வாங்குவேன், உனக்கு என்னத்துக்கு நான் வாங்க போறேன்?
சரி, என்ன என்ன பண்ணலாம், என்ன சொல்லு ஃபைனலாக என்ன பண்ணுற? இதை எடுத்து உள்ள வையே.
நீ ஃபைனல் பண்ணுவியோ ஃபைனல் பண்ணாம பண்ணுவியோ எனக்கு தெரியாது.
எனக்கு தெரியாது, நீ எதை தான் சொல்லிகிட்டு இருக்கிற. புடி பில்லோடு இருக்குது, நான் பில்லை போட்டு இதை எந்த கடன் போட்டிருக்குது, நான் பில்லை காட்டி இது யார் வாங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன் போ, நான் பார்த்துக்கிறேன்.
வா, எவ வாங்கினான்னு பார்த்து வா. போல என்ன?
கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகிறேன். வெயிலில் ஓவராக வெயில்.
ஆமா, அங்க போய் அவ வந்து இன்னும் இந்த டைமுக்கு வான்னு சொல்லியிருப்பான், அதனால ரெஸ்ட் எடுத்துட்டு போறான்னு நடிக்கிற.
ஸோ சீன் போடுறியா? நான் வெயில் தாங்க முடியாமல் வந்திருக்கிறேன். எப்பயுமே ஒய்ஃபை எப்படி தேடணும் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? வெளியே டென்ஷன் ஆகி வீட்டுக்குள்ளே வரும்போது கூல் பண்ணுற ஒய்ஃபை தான் வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்பா சாமி, இத்தனை மூணு வருஷமா நான் அப்படிதான் ஏமாந்து போய் கிடந்தேன்.
ஆனால் நீ வந்து
நீ போய் வெளியே இருந்துட்டு இங்க வந்துட்டு என் மேல டென்ஷனை காட்டிட்டு இருப்பேன். நான் அப்பெல்லாம் வந்து சரி பாவம் வேலைக்கு போயிட்டு வராரு, வந்தோடனே நம்ம சரி எதுக்கு எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது அப்படின்னு பேசிட்டு இருந்தேன்.
ஸோ நீ சம்மந்தமே இல்லாமல் எதை தான் பேசிகிட்டு இருக்க, நல்லது கிடையாது. இந்தா பிள்ளைங்க பிள்ளை விளாண்டுட்டு இருக்கா.
அது உனக்கு நல்லது இல்லை.
சரி ஓகே, இப்போ வந்து ரெயின்ஸுக்காக நான் சரி போயிட்டு வா, ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வா.
நான்லாம் எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்புறேன், நீ பண்றதெல்லாம் என்னால தாங்க முடியல. ஓ அப்பதான் நான் போனோன்னா அவளுங்களை கூப்பிட்டு வந்து இங்க வச்சுட்டு சந்தோஷமா இருக்கலாம்னு பாக்குறேன்.
சரி வந்து பாரு.
அதனால நான் போக மாட்டேன், நான் இங்கதான் இருப்பேன்.
ஆ சரி போ போ போ, ஓடு ஓடு ஓடு, சும்மா சீன் போட்டுக்கிட்டு.